ஓம் சாந்தி. பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். அவ்யக்த BAPDADA ரிவைஸ் இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரம் மதுபன். தலைப்பு: பாப்சமான ஆவதற்கு இரண்டு விஷயங்களில் திடமாக இருங்கள். சோமானத்தில் இருக்க வேண்டும் மற்றும் அனைவருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். இன்று BAPDADA தனது அன்பிலும் அன்பான, இனிமையிலும் இனிமையான சிறிய பிராமண குடும்பம் என்று கூறலாம், பிராமண உலகம் என்று கூறலாம், அதை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த சிறிய உலகம் எவ்வளவு விடுபட்டதாகவும் இருக்கிறது, அன்பானதாகவும் இருக்கிறது. ஏன் அன்பானதாக இருக்கிறது? ஏனெனில் இந்த பிராமண உலகம் ஒவ்வொரு ஆத்மாவும் விசேஷ ஆத்மாவாகும். பார்ப்பதற்கு மிக சாதாரண ஆத்மாக்களாக இருக்கின்றனர். ஆனால் அனைத்தையும் விட மிகப்பெரிய விசேஷத்தா ஒவ்வொரு பிராமண ஆத்மாவிடமும் இருப்பது பரம் ஆத்மாவை தனது தெய்வீக புத்தியின் மூலம் அறிந்து கொள்வதாகும். தொண்ணூறு வயதான வயோதிகராக இருந்தாலும் நோயாளிகளாக இருந்தாலும் பரமாத்மாவை அறிந்து கொள்ளும் தெய்வீக புத்தி, தெய்வீக கண் பிராமண ஆத்மாக்களை தவிர வேறு எந்த பிரபலமான விவிஐபிகளிடம் கூட கிடையாது. அனைத்து தாய்மார்களும் இங்கு ஏன் வந்திருக்கிறீர்கள்? நடக்க முடிந்தாலும் முடியாவிட்டாலும் வந்து சேர்ந்து விட்டீர்கள். அறிந்து கொண்டதால் தான் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள் அல்லவா? அறிந்து கொள்ளும் இந்த கண், அறிந்து கொள்ளும் புத்தி உங்களை தவிர வேறு யாருக்கும் கிடையவே கிடையாது. உள்நாடு அயல்நாட்டின் அனைத்து குழந்தைகளின் மூலம் இன்று BAPDADA இந்த ஒரு உள்ளபூர்வமான பாட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார். பாபா, இனிமையான பாபா, நாம் அறிந்து கொண்டோம், நாம் பார்த்து விட்டோம். இந்த பாட்டு பாடி பாடி ஒன்று குஷி, மற்றொன்று அன்பு கடலில் மூழ்கியிருந்தனர். அனைவரும் கண்களில் இதையே கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். பரமாத்மா ஆறு மாதத்திற்கு முன்பு கொடுத்த வீட்டு பாடம் எங்களுக்கு நினைவிருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் நினைவிருக்கிறது தானே? மறந்து விடவில்லை தானே? பாண்டவர்களுக்கு நினைவிருக்கிறதா? நன்றாக நினைவிருக்கிறதா? BAPDADA அடிக்கடி ஏன் நினைவுபடுத்துகிறார்? காரணம், நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பிராமண ஆத்மாக்கள் தன்னையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மனம் இளைஞனாக ஆகிக் கொண்டிருக்கிறது, உடல் வயோதிகனாக ஆகிக் கொண்டிருக்கிறது.
தந்தையை பின்பற்ற வேண்டும், தாய் தந்தையின் அடிகளை பின்பற்ற வேண்டும். ஆக BAPDADA நாலா புறங்களிலும் சுற்றி வந்து இதை பார்த்து கொண்டிருந்தார். சித்திரத்தின் மீது அன்பு இருக்கிறதா அல்லது சரீரத்தின் மீது அன்பு இருக்கிறதா? சங்கல்பமும் இருக்கிறது, ஆர்வமும் இருக்கிறது, லட்சியமும் இருக்கிறது. பாக்கி என்ன வேண்டும்? எந்த ஒரு பொருளையும் நன்றாக உறுதியாக பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது BAPDADA குழந்தைகளிடம் ஒரே ஒரு விஷயம்தான் செய்விக்க விரும்புகிறார். சொல்ல விரும்பவில்லை, செய்விக்க விரும்புகின்றார். தனது மனதில் திடத்தன்மை கொண்டு வாருங்கள். சிறிய விஷயத்திற்கு சங்கல்பத்தை தளர்த்திக் கொள்ளாதீர்கள். ஒருவர் நிந்தனை செய்தாலும், பொறாமைப்பட்டாலும், அவமானப்படுத்தினாலும், ஏதாவது துக்கம் கொடுத்தாலும் உங்களது சுப பாவனை அழிந்துவிடக்கூடாது. நாம் மாயாவை, இயற்கையை மாற்றக்கூடியவர்கள். அமிர்த வேளையில் உரையாடல் செய்கிறீர்கள், BAPDADA விடம் மிக நல்ல நல்ல விஷயங்களை கூறுகிறீர்கள், தனது விஷயங்களை அறிவீர்கள். ஆகவே தந்தை கூறுகிறார், என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்கள். வரதானம்: அமைதிக்கான சாதனங்களின் மூலம் மாயாவை தூரத்திலேயே அறிந்து கொண்டு விரட்டக்கூடிய மாயாஜீத்தாகுக. ஸ்லோகன்: சிரேஷ்ட பாக்கிய ரேகைகளை வெளிப்படுத்துங்கள். பழைய சம்ஸ்காரங்களின் ரேகை அமிழ்ந்து மெர்ஜ் ஆகிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தந்தையை பின்பற்ற வேண்டும் என்ற தலைப்பில் தந்தை கூறுகிறார். எதை பின்பற்ற வேண்டும் பாருங்கள். தந்தையை பின்பற்ற வேண்டும், தாய் தந்தையின் அடிகளை பின்பற்ற வேண்டும். நிராகார தந்தை, சாகார பிரம்மா தாய் பின்பற்றுவதற்கும் வரவில்லையா? இன்றைய நாட்களில் குருடர்களும் பின்பற்றி விடுகின்றனர். பார்த்திருப்பீர்கள் இன்றைய நாட்களில் அந்த மரக்குச்சியின் ஓசை, மரக்குச்சியை பின்பற்றி பின்பற்றி எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு சென்று அடைந்து விடுகின்றனர். நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான்கள், திரிநேத்திரிகள், அதாவது மூன்று கண்கள் உடையவர்கள், திரிகால தரிசிகள். பின்பற்றுவது உங்களுக்கு ஒன்று பெரிய விஷயம் கிடையாது. பெரிய விஷயமா என்ன சொல்லுங்க? பெரிய விஷயமா? இல்லைதான். ஆனால் பெரிய விஷயமாக ஆகிவிடுகிறது. BAPDADA அனைத்து இடங்களுக்கும், சேவை நிலையங்களுக்கும், குடும்பத்தில் உள்ளவர்களின் வீட்டிற்கும் சென்று பார்க்கிறார். ஒவ்வொரு பிராமணாத்மாவிடத்திலும், ஒவ்வொரு சேவை நிலையத்திலும், ஒவ்வொரு குடும்பத்தினரின் வீட்டிலும் இங்கு அங்கு என்று பிரம்மா பாபாவின் சித்திரங்கள் அதிகம் வைத்திருப்பதை பார்த்து BAPDADA பார்த்தார். அவ்யக்த BAPDADA அல்லது பிரம்மா பாபா என்ற சித்திரங்கள் தான் தென்படுகிறது. நல்ல விஷயம்தான். ஆனால் சித்திரத்தை பார்க்கையில் சரித்திரத்தின் நினைவும் வரும் தானே என்று BAPDADA யோசிக்கிறார். அல்லது சித்திரத்தை மட்டும் பார்க்கிறீர்களா? சித்திரத்தை பார்த்து தூண்டுதல் அடைகிறீர்கள் தானே. ஆக BAPDADA வேறு எதுவும் கூறவில்லை, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கூறுகிறார், பின்பற்றுங்கள் போதும், யோசிக்காதீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், தெய்வீக புத்தி தெய்வீக கண் இரண்டு கிடைத்திருக்கிறது. அதனை எப்படி நீங்கள் அதை பயன்படுத்துகிறீர்கள் என்று விளக்கமாக கூறுகிறார். அதை பார்க்கலாம். குழந்தைகளை, இன்று BAPDADA தனது அன்பிலும் அன்பான இனிமையிலும் இனிமையான சிறிய பிராமண குடும்பம் என்று கூறலாம், பிராமண உலகம் என்று கூறலாம், அதை பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த சிறிய உலகம் எவ்வளவு விடுபட்டதாகவும் இருக்கிறது, அன்பானதாகவும் இருக்கிறது. ஏன் அன்பாக இருக்கிறது? ஏனெனில் இந்த பிராமண உலகின் ஒவ்வொரு ஆத்மாவும் விசேஷ ஆத்மாவாகும். பார்ப்பதற்கு மிக சாதாரண ஆத்மாக்களாக இருக்கின்றனர். ஆனால் அனைத்தையும் விட மிக பெரிய விசேஷதா ஒவ்வொரு பிராமண ஆத்மாவிடமும் இருப்பது பரம ஆத்மாவை தனது தெய்வீக புத்தியின் மூலம் அறிந்து கொள்வதாகும். தொண்ணூறு வயதான வயோதிகராக இருந்தாலும் நோயாளியாக இருந்தாலும் பரமாத்மாவை அறிந்து கொள்ளும் தெய்வீக புத்தி, தெய்வீக கண் பிராமண ஆத்மாக்களை தவிர வேறு யாருக்கும் கிடைக்கவில்லை. அனைத்து தாய்மார்களும் இங்கு ஏன் வந்திருக்கிறீர்கள்? நடக்க முடிந்தாலும் முடியாவிட்டாலும் வந்து சேர்ந்து விட்டீர்கள். அறிந்து கொண்டதால் தானே வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். அறிந்து கொள்ளும் இந்த கண், அறிந்து கொள்ளும் புத்தி உங்களை தவிர வேறு யாருக்கும் பிராப்தியாக அடையவே முடியாது. அனைத்து தாய்மார்களும் இந்த பாட்டு பாடுகிறீர்கள் தானே? நான் பார்த்து விட்டேன், நான் அறிந்து விட்டேன். தாய்மார்களுக்கு இந்த போதை இருக்கிறதா? கையசைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மிகவும் நன்று. பாண்டவர்களுக்கு போதை இருக்கிறதா? ஒருவரை விட ஒருவர் முன்னால் இருக்கிறீர்கள். சக்திகளிடமும் குறையில்லை, பாண்டவர்களிடமும் குறையில்லை. ஆனால் BAPDADA விடம் இந்த குஷி இருக்கிறது. இந்த சிறிய உலகம் எவ்வளவு அன்பானதாக இருக்கிறது. தங்களுக்குள் சந்தித்துக் கொள்ளும் போது எவ்வளவு அன்பான ஆத்மாக்களாக தோன்றுகிறது. ஓம் சாந்தி.
சத்திய சிவனே சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பே. அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன். பாபா உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனே சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். உன் ஞானம் என்னும் கீதம் தன்னில் மகிமையை நானும் அறிந்தேன். ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனே சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். என் பேச்சிலும் நீயே, மூச்சிலும் உந்தன் நினைவில் வாழ்வே. ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனே சங்கம யுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பே. அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். உன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். உன் ஞானத்தை நேசிக்கிறேன்.